ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு நாச்சியார்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாச்சியார்ஸ் கடையில் பொங்கல் கலெக்ஷன்லாம் நிறைய போயிட்டுருக்கு, புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் சேரீலே ப்ளவுஸ் வந்து டிசைன் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் வந்து செட்டோடு வந்துடும். இந்த க்ரீன் கலர் சேரீ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன் தான். இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு வச்சது கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 430. இதில் இந்த பக்கத்தில் ரெட்டு ப்ளூ கலர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸு செட்டோடு வர்றது வந்து கொஞ்சமாக இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் ஹேங்கர் கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பபுள் கிரேப் சேரீ நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீ நல்லா வெயிட்டாக தான் இருந்தது. நல்லா மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீயோட ரேட்டு 560. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. டெய்லி ஒரு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் சேரீ ஜரி பார்டர் வச்சதெல்லாம் புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா பபுள் கிரேப் சேரீ தான். இந்த கிரே வித்து பிங்க்கு க்ரீன் கலந்து கொடுத்துருக்காங்க. 500 அந்த சேரீயோட ரேட்டு. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. டிசைன் வந்து ஒவ்வொரு சேரீக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீக்கு வந்து மெரூன் கலரில் குட்டி பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 550. என்ன தான் புது சேரீ நிறையா வந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு பழைய சேரீக்கு எப்போவுமே மவுசு தான். இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஜரி பார்டர் கொடுத்துருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது. பத்திக் சேரீ வந்து ரேட்டு வந்து 465. இந்த பத்திக் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீ நல்லா அழகாக இருந்தது. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. அதே டிசைனில் உங்களுக்கு பர்பிள் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. 475. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து நல்லா சில்வர் ஜரி பார்டர் சூப்பராக இருந்தது. புது கலெக்ஷன் இதெல்லாமே.
இது வந்து ஷிஃபான் சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த லைன் டிசைன் மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. 465. மேலே ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழேயும் உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 450. இந்த கிரே கலர் சேரீக்கு ரெட் கலர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் வருது. 420. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பார்டர் சேட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. 430. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸு. நல்ல ஒரு ரெயின்போ டிசைனில் சேரீ நல்லா அழகாக இருக்குது. இந்த பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் இருக்குது. இந்த ஷிஃபான் சேரீயோட ரேட்டு 365. லெமன் எல்லோவில் பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூவில் லாங் பார்டர் ஜரி பார்டர் அழகாக வந்திருக்கு. 415. இந்த ஷிஃபான் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. நல்ல ஒரு கோல்டு ஜரி ஒர்க்கு பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. அதே டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்திருக்கு. இந்த green with pink colour saree நல்லா அழகாக இருப்பாருங்க. ஷிஃபான் பிராசோ சேரீ 440. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு பிரிண்ட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ வர்ற ஷிஃபான் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராசோ சேரியில் பிரிண்ட்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லோ வித்து க்ரீன் கலரில் லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. கோல்டு பிரிண்ட் இந்த சேரீக்கு, ஷிஃபான் சேரீக்கு. இந்த ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வருது. இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பத்திக் சேரீ 490. அதுலேயே இந்த ப்ளூ கலரில் அதே டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஷிஃபான் பிராசோ 410.
இதில் வந்து இந்த கிரே கலரில் உங்களுக்கு ஷிஃபான் ப்ராசஸ் சேரில் வந்து லாங் பார்டராக கொடுத்து சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு பிச்சுவாய் டிசைன்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பபுள் கிரேப் சேரீ. இந்த பிங்க்கு வித் எல்லோ கலர், இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சேரீ தான். இந்த ப்ளூ கலர் சேரீ ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டிசைன் ப்ளவுஸ் சூப்பராக இருந்தது. இதுக்கு லைனிங் தைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் மேட்சிங் ப்ளவுஸு. இந்த பிங்க் கலர் சேரீக்கு இதான் ப்ளவுஸு. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.